காலத்திலிருந்தே தனி சிறப்பும் அருட் மற்றும் அருட்பெயருக்கும் நிறைந்து விளங்குகிறது முன்னேஸ்வரம் திருக்கோவில். தற்போது முன்னேஸ்வரம் திருக்கோவில் இலங்கையின் பிரதான சிவன் திருக்கோவில்களில் ஒன்றாக திகழ்ந்து வருகிறது. மேலும் நவராத்திரி, சிவராத்திரி ஆகிய இரண்டு பண்டிகைகளிலும் இத்திருக்கோவிலில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டுதான் வருகின்றது. மேலும் ஒவ்வொரு வருடமும் ஆவணி மற்றும் புரட்டாசி மாதங்களில் தொடர்ந்து இருபத்தி எட்டு நாட்கள் இத்திருக்கோவிலில் திருவிழாக்கள் கொண்டாடப்பட்டுதான் வருகின்றது. அத்துடன் மக்கள் அனைவரும் அம்பாளை தரிசனம் செய்து நேர்த்திக் கடன்களையும் நிறைவேற்றி வராங்க. இது மட்டுமல்லாமல் தீமிதி விழா நடைபெறும் சிவாலயமாக திகழ்ந்து வருகிறது. அறுபத்தி நான்கு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் திகழ்ந்த இத்திருத்தலம் என பல்வேறு பெருமைகளையும் கொண்டிருக்கு. இலங்கை முன்னேஸ்வரம் கோவிலை சுற்றியுள்ள ஏராளமான ஆலயங்களும் அமைந்திருக்கு. தென்கிழக்கு வேட்டை திருமடம் என்னும் விநாயகர் ஆலயமும், வடமேற்கு ஐயனார் கோவில் மற்றும் வடக்கே காளி கோவில், தெற்கே களத்து பிள்ளையார் கோவில் என பிரசித்தி பெற்ற கோவில் தலமாக தான் விளங்கி வருகிறது. இது மட்டுமல்லாமல் முன்னேஸ்வரர் ஆலயமானது ஐந்து நிலை ராஜ கோபுரத்துடன் விண்ணை நோக்கி கம்பீரமாய் நிற்கின்றது. இது மிகவும் ஆச்சரியமாகவும் பிரசித்தி பெற்ற கோவில் தலமாகவும் விளங்கி வருது. மற்றும் ஆலயத்தின் எதிரே தல விருட்சத்தின் அடியில் நாகர் சிலையும் காணப்படுகிறது. ராஜகோபுரத்தை கடந்து ஆலயத்திற்கு நுழைந்ததும் மகா மண்டபம், அர்த்த மண்டபம், கருவறை என ஒருங்கே அமைந்திருக்கு. கருங்கல்லால் ஆன இவை விஜயநகர் மன்னர் காலத்தால் கட்டப்பட்டவை எனவும் கூறப்படுறாங்க. கருவறை விமானம் நாற்பத்தி ஆறு அடி உயரம் கொண்டதாக அமைந்திருக்கு. அது மட்டுமல்லாமல் ஆலயத்தின் நடுநாயகமாக முன்னேஸ்வரர் திகழ்கின்றார், அதாவது காட்சியளிக்கின்றார். சதுர வடிவில் ஆவுடையார் பெரிய வடிவில் கிழக்கு திசை நோக்கியும் காட்சி தராங்க. இவரின் இடதுபுறம் அன்னை வடிவாம்பிகையின் எழில் கொஞ்சும் உலா திருமேனியாக அமைந்திருக்காங்க. கருவறை வெளியே தென் திசை நோக்கி அன்னை வடிவாம்பிகை எளிய வடிவில் பெயருக்கு ஏற்றாற்போல் வடிவழகாய் அருள் வழங்கி வராங்க. மேலும் வடிவாம்பிகையின் உலா திருமேனி பழமையானதாகவும் கலைநயம் கொண்டதாகவும் அமைந்திருக்கு. இதன் எதிரே ஸ்ரீ சக்கரர் எந்திரமும் அமைத்திருக்காங்க. இந்த ஸ்ரீ சக்கர எந்திரமானது சிவலிங்கத்திற்கு இடதுபுறமாக அமைந்திருக்கு. இன்னைக்கு நம்மளோட வீடியோவில் அருள்மிகு முன்னேஸ்வரம் திருக்கோவிலை பற்றி நம்ம நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாகவும் சுவாரஸ்யமாகவும் இருந்திருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்.